யார் வேணால் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் கதையை வந்து இழு இழுன்னு இழுத்துட்டு தான் இருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி Mahanadhi serial இல் நம்ம எல்லாரும் புலம்புனாலும் சரி, ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டாலும் சரி, கதையை இப்படி தான் கொண்டு போவோம்னு கொண்டு போயிட்டுருக்காங்க. அதில் முக்கியமான விஷயமா இப்போ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த குடும்பத்தில் எல்லோரும் ரொம்ப வருத்தப்படுறாங்களாம். காவேரியுடைய அந்த ஒரு முடிவுக்கு அவங்க வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம்னு ஒரு படுகுழியில் விழுந்ததுக்கான காரணமே வந்து குமரன் எடுத்த ஒரு முடிவு தான் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் மனசுக்குள்ள குமரன் மேலே கோவம் இருந்தாலும் அது வெளில சொல்லாமல் இருக்காங்களாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரனே அதை வந்து ஸ்டேஜில் நடித்து காமிக்கிறார். தங்கச்சின்னு சொல்லிட்டார், மச்சினச்சின்னு சொல்லாமல். அப்பா போனதுக்கப்புறம் நான் தான் உன்னை எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு நினச்சேன், ஆனால் பணத்தை தொலைச்சி உன் வாழ்க்கையை அடிச்சிட்டானேம்மா, நான் நான் ஒரு பெரிய பாவிமா, நான் பாவி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காலில் விழுந்து அப்படியே கதறாரு. அதை பார்த்தோன்னா எல்லாரும் கண் கலங்கி போயிடுறாங்க. இந்த பக்கம் அப்படியே விஜய் இப்போ கண் கலங்க, அந்த பக்கம் அவங்க அம்மா சா சாரதா கண் கலங்க அப்படின்னு எல்லாரும் மாற்றி மாற்றி அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில் இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யார் இந்த காம்படிஷனில் ஜெயிச்சா அப்படிங்கிறதுல எல்லாரும் குமரன் தான் ஜெயிக்கணும், குமரன் தான் ஜெயிக்கணும்னு அப்படியே ஃபிங்கர்ஸ்லாம் நிஜமாவே கிராஸ் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இப்போ வந்து அவர் ஜெயிப்பாரா மாட்டாரான்னு பார்த்தா கடைசியில் ஜெயிச்சிட போகிறார். ஸோ ஜெயிச்சு வந்து அந்த பணம் ஜெயிச்சு வந்த பணத்தை யூஸ் பண்ணி இந்த குடும்பத்தில் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நினச்ச மாதிரி வசதியாக இருக்குது, இவங்களுக்குன்னு தனியாக ஒரு கார் வாங்குறதுன்னு எல்லாம் பண்ண, இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்களுக்கு தெரியாமலே வந்து விஜய் இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ண, குமரன் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு விஜய்க்கும் காவேரிக்கும் சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த வெண்ணிலா கொஞ்சம் கொஞ்சமாக விவரம் தெரிஞ்சு ராகினியோட சேர்ந்து வில்லியா மாறுறதுன்னு பல கதை கதைகள் பல ட்ராக்கள் வரப்போகுது. இதுக்கு நடுவில் வந்து இந்த ஃபேன்ஸ் எல்லாம் வந்து விஜய் காவேரி சேர்த்து பார்க்கணும் சேர்த்து பார்க்கணும் ஒன்று சேர்ந்தா நல்லாயிருக்கும்னு சொல்கிறதுனால கனவு காட்சிகள் ஒரு பதினஞ்சு காட்சியை இப்போ எடுத்து வச்சுட்டு அதை அப்பப்போ போட்டு காமிச்சு கனவுலேயே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரி, கற்பனையில் ஒன்றா இருக்க மாதிரி, இருக்கிற மாதிரி ஹாலுசினேட் பண்ணுற மாதிரின்னு பல விஷயங்களை காமிக்க போகிறாங்கன்னு தோணுது. எப்படி பார்த்தாலுமே வந்து இந்த கதையை பற்றி நம்ம திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா வந்து இதெல்லாம் அவ்வளோ ஆர்வமாக இருக்கா, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, பார்க்க வைக்க தூண்டுதானா இப்போதைக்கு இல்லை. ஏற்கனவே பார்க்க ஆரம்பிச்சோங்கிறதுக்காக பார்க்குறமே ஒழிய இப்போ நடக்கிற விஷயங்கள் நல்லா இருக்கான்னு கேட்டால் வந்து ஒத்து வரலங்கிறதான் தோணுது. அது இந்த சீரியலுக்கும் சரி, சிறகடிக்க ஆசைக்கும் சரி, ரெண்டுக்குமே பொருத்தமாக தான் இருக்கும். எப்படி மாறப்போகுது, ஏதாச்சும் புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷான விஷயத்தை கொண்டு வந்து நம்மளோட ஆர்வத்தை திருப்பி பழையபடி தூண்டுவாங்களா, உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லி அப்படியே Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.